நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில கர்ம வினைகள் எந்த அளவுக்கு குறைகிறதோ அந்த அளவுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரித்து கொண்டே போகும். இது ஒரு நிதர்சனமான சத்தியம். எனவே மனிதனா பிறந்த எல்லாருக்குமே மனசுல ஒரு ஆசை இருக்கும், நம்ம கர்ம வினைகள் குறைகிறதா இல்லை குறைந்து கொண்டே வருகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எல்லார் மனசுல இருக்கும். இதை தெரிந்து கொள்ள மிக எளிமையான ஒரு வழி, அந்த வழியை தான் நாம இன்றைய கதை மூலமா தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு முறை கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பூங்காவில் உலாவி கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்து கேட்டாராம், பிரபு, நீங்க நினைத்தா எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமென்றாலும் மாற்றி அமைக்கலாம். அப்படி இருக்கும்போது பல இந்த பூமியில கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு வேண்டிய பணம், பொருள், செல்வத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்து விட்டு போவாங்க இல்லையா அப்படின்னு அர்ஜுனன் கேட்க கிருஷ்ணர் சொன்னாராம், ஆமா நிச்சயமா. அப்போ அர்ஜுனன் கேட்டாராம், நீங்க ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு. கிருஷ்ணர் சொன்னாராம், என்னை விட இந்த பூமியில கர்மா, அதாவது கர்ம வினைகள் தான் மிகவும் வலிமையானது. அதை தான் இந்த பூமியே சுழல செய்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய பயன்களை தான், அதனுடைய பலன்களை தான் ஒரு ஒரு மனுஷனும் அனுபவித்து கொண்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நான் உதவி செய்தாலும் அது அவங்களுக்கு பயனளிக்காது, பலனளிக்காது அப்படின்னு சொன்னாராம். அந்த சமயம் பார்த்து ஒரு ஏழை பிராமணன் அந்த பக்கமா வந்து யாசகம் கேட்டு நின்னாராம். இந்த ஏழை பிராமணனை பார்த்து கிருஷ்ணர் அமைதியா நின்று கொண்டிருந்தாராம். இதை பார்த்து அர்ஜுனர் கிருஷ்ணரை பார்த்து கேட்டாராம், பிரபு, இந்த ஏழை பிராமணனுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தா இவனுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் இல்லையா? அதுக்கு கிருஷ்ணர் சொன்னாராம், பணத்தை கொடுத்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவன் வாழ்க்கையில எந்த மாற்றமும் ஏற்படாது அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அர்ஜுனன், சரி நீங்க கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு தங்க காசுகளை எடுத்து அந்த ஏழை பிராமணன் கையில கொடுத்தாராம். ஏழை பிராமணனும் அந்த தங்க காசுகளை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போனாராம். வீட்டுக்கு போன உடனே வீட்டுல இருந்த ஒரு பானையில அந்த ரெண்டு தங்க காசுகளையும் பத்திரமா வைத்து விட்டு தூங்கறதுக்கு சென்று விட்டாராம். மறுநாள் வழக்கமா எப்பவுமே அவருடைய மனைவி பானையில நதியில போய் தண்ணி கொண்டு வருவாங்களாம். அன்னைக்குன்னு பார்த்தா அந்த பழைய பானை வீரல் விட்டு விரிசல் விட்டு உடைந்திருந்ததாம். அதனால இந்த பானையை கொண்டு போய் தண்ணீரை நிரப்பி எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல வைத்து விட்டார்களாம். பிராமணன் தூங்கி எழுந்த பிறகு நேரா தங்க காசை எடுக்கலாம்னு பானை கிட்ட போய் பார்த்தா பானையில தண்ணீர் இருந்ததாம். தண்ணீரை பார்த்து அதிர்ச்சி அடைந்து ஆமா பிராமணன் மனைவி கிட்ட போய் கேட்டாராம், எங்க இதுல இருந்து ரெண்டு தங்க காசுங்க, இதுல தண்ணீர் இருக்கே, இதுல ஏன் போய் தண்ணி கொண்டு வந்த அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவங்க மனைவி சொன்னாங்களா, தங்க காசா, அதெல்லாம் நான் எதுவும் பார்க்கல, பழைய பானை உடஞ்சி போச்சு, அதனால இந்த பானையை கொண்டு போய் நதியில தண்ணி கொண்டு வந்தேன். அப்பதான் பிராமணனுக்கு புரிஞ்சுதான், நம்ம மனைவிக்கு தெரியாம நம்ம பானையில வச்சது தப்பா போச்சு, அவளுக்கு தெரியாம எடுத்துன்னு போய் தண்ணி எடுத்திருக்கா, அந்த தங்க காசு தண்ணியில போயிட்டு இருக்கு, என் விதி ஏன் இவ்வளவு மோசமா இருக்கே அப்படின்னு புலம்பிக்கிட்டே உக்காந்துட்டாராம். மறுநாளும் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அதே பூங்காவில உலாவிட்டு இருந்தாங்களாம். மறுபடியும் அந்த பிராமணரை அங்க வந்து யாசகம் கேட்டாராம். அதை பார்த்து அர்ஜுனருக்கு ஆச்சரியமா இருந்ததாம். அர்ஜுனன் கேட்டாராம், நேத்து தானே ரெண்டு தங்க காசுகளை கொடுத்தேன், இன்னைக்கு திருப்பி யாச யாசகம் கேக்குறீங்களே, அந்த ரெண்டு தங்க காசுகள் என்ன ஆச்சுன்னு கேட்க அந்த பிராமணர் நடந்ததெல்லாம் சொன்னாராம். அதை கேட்ட அர்ஜுனர் சொன்னாராம், பரவாயில்ல, மறுபடியும் ரெண்டு தங்க காசுகளை தரேன், இந்த முறை முறையாவது இதை பத்திரமா வைத்து ந நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்க அப்படின்னு சொன்னாராம். பிராமணனும் மறுபடியும் அந்த ரெண்டு தங்க காசுகளை சந்தோஷமா வாங்கிக்கிட்டாராம். இதெல்லாம் தூரத்துல இருந்து ஒரு திருடன் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தானாம். பிராமணன் கொஞ்ச தூரம் தான் நடந்து போயிருப்பாராம். அந்த திருடன் பின்னாடி போய் மிரட்டி அந்த ரெண்டு தங்க காசுகளையும் பிராமணன் கையில இருந்து பிடுங்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டானாம். இப்படியே ஒரு எட்டு பத்து மாதங்கள் கடந்து போனதாம். மறுபடியும் ஒரு நாள் அதே பூங்காவுல கிருஷ்ணரும் அர்ஜுனரும் உலாவி கொண்டு இருந்தாங்களாம். மறுபடியும் அந்த பிராமணன் அங்க வந்து யாசகம் கேட்டாராம். அதை பார்த்துட்டு இந்த முறை அர்ஜுனனுக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுச்சான். கோவத்துடன் கேட்டாராம், ரெண்டு முறை உங்களுக்கு தங்க காசு கொடுத்தேன், ரெண்டாவது முறை கொடுத்த தங்க காசை நீங்க என்ன செய்தீங்க? அதுக்கு நடந்ததெல்லாம் அந்த பிராமணன் மறுபடியும் அர்ஜுனன் கிட்ட சொன்னாராம். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கிருஷ்ணன் மெதுவா புன்னகைத்து கொண்டு இருந்தாராம். இந்த முறை பிராமணனை கூப்பிட்டு கையில ஐம்பது பைசா கொடுத்தாராம். அதை எதுவுமே பேசாம அந்த பிராமணன் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாராம். அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் சொன்னாராம், இப்ப அமைதியா இந்த பிராமண பின்னாலே நடந்து போகலாம், என்ன நடக்குதுன்னு நீயே பாருன்னு சொன்னாராம். ரெண்டு பேருமே அந்த பிராமண பின்னாடியே போனார்களாம். பிராமணன் அந்த ஐம்பது பைசாவை எடுத்துக்கிட்டு நதிக்கரை ஓரமா நடந்து போயிட்டே இருந்தாராம். அப்போ எதிர்பக்கமா ஒரு மீனவன் ஒரு மீனை பிடிச்சிட்டு வந்தானாம். அந்த மீன் இறக்கலையாம், துடுத்தி துடித்து கொண்டு இருந்ததாம். அதை பார்த்த பிராமணனுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்ததாம். சரி, இந்த ஐம்பது பைசாவை கொண்டு போனா ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டுக்கு சாப்பாடு சமையலுக்கு வேண்டிய பொருளெல்லாம் வாங்கிட்டு போக முடியும். இந்த பைசால ஒரு ஜீவன் உயிரை காப்பாத்தலாம் இல்லையா, அந்த மீன் உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஐம்பது பைசாவை கொண்டு போய் அந்த மீனவன் கையில கொடுத்து, இந்த மீனை எனக்கு கொடுத்துறீங்களான்னு கேட்டாராம். மீனவன் சரின்னு ஒத்துக்கிட்டாராம். ஆனா வேண்டாம், நான் இந்த மீனை வாங்கி என்ன பண்ண போறேன், நீங்க இந்த மீனை மறுபடியும் நதியில எடுத்து போய் விட்டுருங்க அப்படின்னு பிராமணன் சொல்ல மீனவனும் அந்த மீனை கொண்டு போய் நதியில விட்டுட்டாராம். பிராமணன் அந்த நதிக்கரை ஓரமா நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தாராம். மீன் ரொம்ப சந்தோஷமா நதிக்குள்ள போச்சான். அப்ப நினைச்சாராம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் மனிதர்கள் போலே ஆனந்தமா தன் வாழ்க்கையை வாழணும்னு நினைக்குது, இது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு மனதுல நினைச்சுக்கிட்டு இருந்தாராம். அந்த சமயம் பார்த்து உள்ள போன மீன் மறுபடியும் கரை ஓரமா வந்துதான். வந்து கொஞ்சம் ஏதோ கக்கிச்சான். கக்கிட்டு மறுபடியும் உள்ள போயிடுச்சான். பார்த்தா ரெண்டு தங்க காசுகளாம். அந்த தங்க காசுகளை பார்த்த உடனே பிராமணன் சந்தோஷம் தாங்காம ரொம்ப சத்தமா கத்த ஆரம்பிச்சாரா, அகப்பட்டு விட்டது, அகப்பட்டு விட்டதுன்னு. அந்த சமயம் பார்த்து அந்த பக்கமா அந்த ரெண்டு தங்க காசுகளை திருட திருட போயிட்டே இருந்தானா. திருட நினைச்சானா, ஒருவேளை இந்த பிராமணனை நம்மள அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த மாதிரி அகப்பட்டு விட்டா அகப்பட்டு விட்டான்னு கத்துறார் போல இருக்கு, மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சா என்னை பிடிச்சி போலீஸ் கிட்ட கொடுத்து ஒப்படைச்சிருவாங்க, அதனால மெதுவா பிராமணன் கிட்ட வந்து என்னை மன்னிச்சுடுங்க, நான் செஞ்சது தவறுதான், நான் உங்ககிட்ட ரெண்டு தங்க காசு திருடினேன், அதுக்கு பதில் நான் உங்களுக்கு நாலு தங்க காசா தரேன், நீங்க யார்கிட்டயும் என்னை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிராமணன் கையில நாலு தங்க காசை கொடுத்துட்டு அங்க வந்து ஓடி போயிட்டானாம். இப்ப பிராமண கையில ஆறு தங்க காசுகள் இருந்ததாம். ஆறு தங்க காசு இல்லை அவன் கையில வைத்து வைத்து கொண்டு பிராமணன் மனசுல நினைத்தாராம், இனிமேலாவது இந்த தங்க காசுகளை பத்திரமாக வைத்து கொண்டு இதை கொண்டு போய் எனக்கு தெரிந்த ஒரு நல்ல வியாபாரத்தை ஆரம்பித்து என் வாழ்க்கையில வேண்டிய செல்வ செழிப்போடு நான் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சு அந்த தங்க காசுகளை ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போய் சேர்ந்தாராம். இதையெல்லாம் பார்த்த அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்து கேட்டாராம், நான் ரெண்டு முறை தங்க காசுகளை கொடுத்தேன், அப்ப எதுவுமே வாழ்க்கையில மாற்றம் ஏற்படலை. ஆனா நீங்க ஐம்பது பைசா தான் கொடுத்தீங்க, இதனால என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன காரணம்? அது கிருஷ்ணர் சொன்னாராம், எல்லாம் நான் சொன்னேன் இல்லையா அப்பவே கர்ம வினை தான் காரணம். நீ கொடுக்கும் போது என்னுடைய பாவ கணக்கு, அதாவது கர்ம வினையில பாவ கணக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. அதனால இவன் வாழ்க்கையில நபர்களும் சரி சந்தர்ப்ப சூழ்நிலையும் சரி இவனுக்கு சாதகமா இருக்காது. இவன் வாழ்க்கையில கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கு, கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இவனுடைய கர்ம வினைகள்லாம் இப்ப குறைந்து விட்டது. இவனுக்கு இப்போ பாவ கர்மாலாம் குறைந்து புண்ணிய கர்மா இவன் கணக்குல இருக்குது. அதனால இனிமேல் இவன் வாழ்க்கையில மனிதர்களும் சரி சந்தர்ப்ப சூழ்நிலையும் சரி இவனுக்கு சாதகமா இருக்கும், இவன் நினைத்ததெல்லாம் நடக்கும். அதனால இவன் வாழ்க்கையில இனிமேல் சந்தோஷமும் நிம்மதியும் திரும்பி விட்டது என்று கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து சொன்னாராம். எனவே நண்பர்களே, கதை கேட்ட பிறகு நமக்கு நன்றாகவே புரிந்திருக்கும், நம்ம வாழ்க்கையில கர்ம வினைகள் குறையும் போது மனிதர்களும் சரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் சரி நமக்கு சாதகமாக மாற தொடங்கி விடுவாங்க. நம்ம வாழ்க்கையில அதுக்குன்னு பிரச்சனைகள் வராம இருக்காது, பிரச்சனைகள் வரும். ஆனா வந்த உடனே அதுக்கு எளிதில் தீர்வும் நமக்கு கிடைத்துவிடும். உடல் ஆரோக்கியத்தை பெறும், மனசுல ஒரு இனம் புரியாத நிம்மதியும் அமைதியும் ஏற்படும். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது நாம புரிந்து கொள்ளலாம் நம்மளுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து வருகிறது என்று. மீண்டும் இது போன்ற பயனுள்ள கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.